அனைவருக்கும் வணக்கம். நெல்லை மாவட்டம் தேவர்குளம் காவல் நிலையத்தில் ஒரு சமூகத்தை சார்ந்தவர்கள் மீது ஒரு தவறான பொய் புகார் வழக்கு பதிவு செய்யப்படுவதாகவும், அங்கே இருக்கிற காவல்துறையினர் வந்து தான் தோன்றித்தனமாகவும் அதிகார துஷ்பிரயோகம் செய்வதாகவும் மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடந்திருக்கு. அங்கே வந்து மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதை அரசு தலையிட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. அந்த அறிக்கையின் எதிரொலியாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இரண்டு பேருமே வந்து அருள்ராஜ், பவுல் அப்படிங்கிற இரண்டு பேருமே வந்து பணியிடை நீக்கம் செய்திருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நெல்லை மாவட்டம் தேவர்குளம் காவல் நிலையத்தில் வந்து ஒரு தவறான புகார் வந்து பதிவு செய்யப்படுகிறது. அங்கே இருக்கிற காவல்துறையினர் வந்து ஒரு சமூகத்தினர் மீது மட்டும் குறிவைத்து அந்த பொய் புகாரை வந்து பதிவு செய்கிறாங்க. இதை கண்டித்து வந்து மக்கள் வந்து போராட்டம் வந்து நடத்துகிறாங்க. இங்கே தேவர்குளம் காவல் நிலையத்தை சுற்றியுள்ள கிராமங்கள் சார்ந்த அந்த மக்கள் வந்து ஒரு போராட்டம் நடத்த வந்து முடிவு செய்கிறாங்க. அந்த போராட்டத்தில் வந்து காவல்துறைக்கு எதிர்த்து வந்து போராட்டமும் நடத்துகிறாங்க. இந்த போராட்டத்திற்கு வந்து கலந்து கொள்வதற்காக பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மக்கள் இயக்கத்தினுடைய தலைவர் இசக்கிராச தேவரை வந்து முன்னெச்சரிக்கையாக வந்து வரும்போதே வந்து கைது பண்ணுறாங்க. இது மிகப்பெரிய பிரச்சனையாக வந்துடும், அதனால உங்களை கைது செய்கிறோம் அப்படின்னு சொல்லி காவல்துறையும் சொல்கிறாங்க. இசக்கிராசா தேவர் வந்து கைது செய்யப்பட்டதையும் கண்டித்து இன்னைக்கு மக்கள் எல்லாருமே வந்து ரோட்டில் வந்து போராட ஆரம்பிச்சிட்டாங்க. காவல்துறை வந்து தடியடி நடத்துகிறாங்க. அங்கே ஒரு சிலருக்கு வந்து ப படுகாயம் ஏற்படுகிறது. அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறாங்க. காவல்துறையினுடைய இந்த நடவடிக்கை வந்து மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்துது. ஒரு ஒன்பது கிராம மக்கள் சேர்ந்து ஒரு காவல் நிலையத்தின் மீது புகார் கொடுக்குறாங்க என்றால் அது உண்மைத்தன்மை இல்லாமல் இருக்காது. இதை அரசு தலையிட்டு நீங்கள் வந்து சீக்கிரம் இந்த முடிவை எடுத்து அங்கே உள்ள மக்களுக்கு கூடிய பாதுகாப்பை வந்து நீங்கள் வழங்கணும் அப்படின்னு சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு அறிக்கையை வந்து விரிவாக வெளியிடுறாங்க. அந்த காவல் சார்பு ஆய்வாளர் மீது நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும், காவல் காவல் நிலையம் மீதும் வந்து நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும். என்ன நிலையில் வந்து இந்த போராட்டத்தின் மீது தடியடி நடத்தப்பட்டது, அதற்கான ஒரு காரணத்தை ஆய்வு செய்து மக்கள் வந்து எந்த தவறுமே செய்யலை, அப்படிப்பட்ட மக்கள் மீது தடியடி நடத்தி மிகப்பெரிய காயத்தை ஏற்படுத்திய அந்த தேவர்குளம் காவல் நிலையத்தின் மீது நீங்கள் தகுதியான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு தமிழக அரசை கண்டித்து ஒரு காட்டமான ஒரு அறிக்கை வந்து ஐயா வெளியிட்ட உடனேயே காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகள் வந்து அங்கு சென்று ஆய்வு செய்து நடந்தது தவறு என்று நிரூபிக்கப்பட்டு அங்கே இருக்கிற தேவர்குளம் காவல் நிலையத்தில் இருக்கிற அந்த சார்பு ஆய்வாளர்கள் அந்த பவுல், அருள்ராஜ் இவங்களை வந்து பணியிடை நீக்கம் செய்திருக்காங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வெளியிட்ட இந்த அறிக்கையினுடைய எதிரொலி தான் மக்கள் மீது தவறாக பொய் புகார் பதிவு செய்யப்பட்ட அந்த காவல் சார்பு ஆய்வாளர் மீது நடவடிக்கை எடுத்திருக்காங்கிறது இதன் மூலம் நல்லா தெரியுது. நன்றி, வணக்கம்.